C S K அணியிலிருந்து அஸ்வின் வெளியேற்றம். அஸ்வினை ஒன்பது புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கு எடுத்தது வேஸ்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தடுமாற்றத்தை சந்தித்து வரும் நிலையில் சிஎஸ்கே அணியில் பல அதிரடி மாற்றங்களை நிகழ்த்தினால் மட்டுமே செல்ல முடியும் என்ற இக்கட்டான நிலை இருக்கிறது. இந்த IPL போட்டியுடன் ஓய்வு பெற இருக்கும் தோனியை கோப்பையுடன் வழி அனுப்ப வேண்டும் என சிஎஸ்கே அணி நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். சிஎஸ்கே அணி தங்களது சொந்த மைதானமான சென்னை சேப்பாக்கத்தில் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து இதே மைதானத்தில் ஆர்சிபி அணிக்கு எதிராக தோல்வியடைந்தது. தொடர்ந்து அசாம் கவுஹாத்தி மைதானத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக போராடி தோற்றது. இரண்டு தோல்விகளுக்கு பிறகு வெற்றி பெற வேண்டிய நெருக்கடியில் இருக்கிறது. சிஎஸ்கே அணி மீண்டும் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக விளையாட இருக்கும் நிலையில் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டிய நெருக்கடியில் இருக்கும் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவன் எவ்வாறு அமைந்தால் வலிமையாக இருக்கும்? அடுத்து பவர் பிளேவில் கலீல் அகமது மிகவும் தாக்கத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சிறந்த பந்து வீச்சை வெளிப்படுத்தி வருகிறார். ஆனால் பவர் பிளேவில் அவருக்கு நல்ல முறையில் சப்போர்ட் செய்யக்கூடிய இரண்டாவது வேகப்பந்து வீச்சாளர் இல்லாதது பெரிய குறையாக இருக்கிறது. இந்த இடத்திற்கு வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர்களை பயன்படுத்துவதால் ரன்கள் நிறைய செல்கிறது. எனவே இந்த இரண்டு இடங்களையும் சிஎஸ்கே அணி சரியான வீரர்களை வைத்து நிரப்பினால் வலிமையான பிளேயிங் லெவனை உருவாக்க முடியும். இந்த நிலையில் தற்பொழுது சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவனில் நூர் அகமது, ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின் என்று மூன்று சுழற்பந்து வீச்சாளர்கள் இடம்பெற்று வருகின்றனர். ஆனால் இந்த போட்டிகள் அனைத்திலும் மூன்று சுழற்பந்து வீச்சாளர்கள் தேவையில்லை என நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மூன்று சுழற்பந்து வீச்சாளர்கள் ஒன்றாக ஆடியே ஆக வேண்டும் என்பது வலுக்கட்டாயமாக திணிக்கப்படும் ஒரு பிளேயிங் லெவனாக இருக்கிறது என விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ரவீந்திர ஜடேஜா மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் அனுபவம் வாய்ந்தவர்கள் என்பதாலும் முக்கியமானவர்கள் என்பதாலும் மட்டுமே போதாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து IPL ஏலத்தில் அஸ்வினை ஒன்பது புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி என்ற பெரிய தொகைக்கு சிஎஸ்கே நிர்வாகம் வாங்கியிருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு பின் அவர் சிஎஸ்கேவுக்கு வந்திருக்கிறார் என்பன போன்ற காரணங்களால் மட்டுமே ஆட வைக்க முடியாது என முடிவு செய்துள்ள சிஎஸ்கே நிர்வாகம் ரவீந்திர ஜடேஜா பேட்டிங்கில் கை கொடுப்பார் என்பதால் அவரை அணியில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் மூன்று சுழற்பந்து வீச்சாளர்கள் தேவையில்லை என்றால் நிச்சயம் அஸ்வினை நீக்க வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் நூர் அகமது இதுவரை சிறப்பாக பந்து வீசியிருக்கிறார். மூன்று போட்டிகளில் ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இந்த ஆண்டு IPL தொடரில் இதுவரை அதிக விக்கெட் வீழ்த்திய பந்து வீச்சாளராகவும் இருக்கிறார். எனவே அவரை நீக்க முடியாது. ஆல்ரவுண்டராக இருக்கும் ரவீந்திர ஜடேஜாவையும் நீக்க முடியாது. எனவே ரவிச்சந்திரன் அஸ்வினை தான் நீக்க வேண்டும். அவர் மூன்று போட்டிகளில் குறைந்த விக்கெட்டுகள் மட்டுமே வீழ்த்தியிருக்கிறார். அதிக ரன்களையும் வாரி இறைத்துள்ளார். மூன்று சுழற்பந்து வீச்சாளர்கள் அவசியம் என்றாலும் கூட அஸ்வினுக்கு பதிலாக ஸ்ரேயாஸ் கோபாலுக்கு வாய்ப்பு அளித்து பார்க்கலாம் என சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.